அமெரிக்காவில் இருக்கக்கூடிய California வில் DeathValley அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. பல மிஸ்ட்ரிஸ் நிறைந்த ஒரு இடம் அது. அந்த மிஸ்ட்ரீஸில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மிஸ்ட்ரி எது அப்படின்னா RacetrackPlaya அப்படிங்கிற ஒரு இடம். ஏன் அதுக்கு அந்த ரேஸ் ட்ராக்குங்கிற பேர் வந்தது அப்படின்னா அதுக்கு காரணம் கற்கள், பாறைகள். சின்ன சைஸ் கல்லுலேருந்து, அதாவது ஒரு அரை கிலோவுக்கு வெயிட்டில் இருக்கிற மாதிரியான கல்லுலேருந்து முந்நூற்றி இருபது கிலோ வெயிட்டில் இருக்கக்கூடிய மாதிரியான பாறை வரைக்கும் அங்கே நிறைய கற்கள் இருக்குது. இந்த கற்களும் பாறைகளும் இந்த நத்தை நகர்ந்து போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்ந்து நகர்ந்துக்கிட்டே இருக்குது. எப்போத்துலேருந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. பழங்குடியின மக்கள், அதாவது அமெரிக்காவில் ஐரோப்பியர்கள் போய் குடிபெயர்ந்து போகிறதுக்கு முன்னாடி இருந்த பழங்குடியின மக்கள்ல இருந்து நிறைய செஞ்சுரிஸாக இந்த மாதிரி கற்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த கற்கள் எப்படி நகருது, ஏன் நகருது அப்படிங்கிறது ஒரு பெரிய மிஸ்ட்ரியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இந்த கற்கள் நகர்ந்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக இது நகர நகர அதுக்கு பின்னாடி ஒரு ட்ரெயில் ட்ராக் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா இந்த இடம் ஒரு பெரிய பாலைவனம். இந்த பாலைவனத்தில் அந்த கற்கள் நகர்ந்து போகும்போது அந்த மண்ணில் ஒரு ட்ராக் தெரியும்ல, அந்த ட்ராக்குங்கிறது ஒரு ரேஸ் கார் ரேஸ் ட்ராக்கில் போன மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்கு RacetrackPlaya அப்படிங்கிற ஒரு பேருங்கிறதே வந்துச்சு. இந்த இடம் ஒரு மிகப்பெரிய பாலைவனம். வெறும் மணல் பரப்பு தான் இங்கே அதிகமாக இருக்குது. அந்த மணல் பரப்பு மேலே நிறைய கற்கள் அப்படிங்கிறது இருக்குது. வெவ்வேறு சைஸில் வெவ்வேறு டைமென்ஷனில் இருக்கக்கூடிய இந்த கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இது நகர்ந்து போயிருக்கு அப்படிங்கிறத யாராலையும் டைரெக்டாக கண்ணால் பார்க்க முடியல. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போனதுக்கப்புறமா அதனுடைய ட்ராக்குங்கிறத மட்டும் எல்லாராலையும் பார்க்க முடியுது. இது ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக இருந்துச்சு. பழங்குடியின மக்கள் இது ஒரு அமானுஷ்யமான சக்தி, இது உள்ள பேய்கள் இருக்குது, அந்த பேய்கள் தான் அந்த கல்லை நகர்த்திக்கிட்டு இருக்கு, அதனால் அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஐரோப்பியர்கள், குறிப்பாக வந்து ஸ்பானியர்ஸ் வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கல்லெல்லாம் நகர்றதை பார்க்குறாங்க. அவங்களுக்கும் பயம் வருது. அதனால் இதெல்லாம் வந்து பேய்கள் தான் நகர்த்துது அப்படின்னு அவங்களும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு பேய்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பேர் வச்சு அந்த பக்கம் யாருமே போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு சில மாலுமிகள் மட்டும் இந்த கற்களை வந்து ரொம்ப க்யூரியாசிட்டியோடு பார்த்துருக்காங்க. இதை நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம காட்டினோன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாறைகளையும் கற்களையும் கப்பலில் ஏற்றிட்டு போயிருக்காங்க. அப்படி ஏற்றிட்டு போன கப்பல்கள்லாம் மூழ்கி போயிருக்கு. அது இந்த கற்கள் சாபம் அடைந்த கற்கள், அதனால தான் நரகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த கற்களை தொட்டவன் எல்லாருமே செத்து போயிட்டான், எவனும் இந்த பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்படி கற்கள்லாம் நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பல பேர் மறந்தே போயிட்டாங்க. இருபதாம் நூற்றாண்டில் தான் மறுபடியும் இதை பற்றின பேச்சு அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பிக்குது.
தங்கத்தை தேடி அமெரிக்கர்கள் அலைந்து திரிந்துகிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜோசப் குரூக் அப்படிங்கிற ஒருத்தர் தங்க சுரங்கத்தை தேடி போயிட்டு இருக்காரு. ஒரு சின்ன சுரங்கத்தையும் வெட்டி எடுத்திருந்தார் இந்த பகுதிக்கு பக்கத்தில். அந்த சுரங்கத்தை தாண்டி வேற ஏதாவது சுரங்கத்தை தோன்றதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு அவர் தேடி போயிட்டு இருந்த சமயத்தில் இந்த கற்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுறார். ஏன்னா ஒரு இடத்துல அவர் பார்த்த அதே கல் கொஞ்சம் தூரம் நகர்ந்து போயிருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். இந்த கல்லை நம்ம இங்கே தானே பார்த்தோம், இவ்வளோ தூரம் எப்படி ட்ராவல் ஆகி வந்தது அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. உண்மையில் இந்த கல் நகர்ந்து தான் போயிருக்கா அப்படிங்கிறதுக்காக அந்த கல் பக்கத்தில் ஒரு மார்க் வைக்கிறார். இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு மறுபடியும் கொஞ்சம் நாளில் அந்த கல் நகர்ந்து போகுது. இவருக்கு பயம் வந்துருச்சு. இந்த ஒரு கல் மட்டும்தான் நகர்ந்துருக்கா இல்லை வேறு ஏதாவது கல் நகர்ந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அங்கே எக்கச்சக்கமான கல் வந்து இந்த மாதிரி நகர்ந்து போயிருக்கு. இவருக்கு அவ்வளவுதான், கொலை நடுங்கிருச்சு. இங்கே நாம் மட்டும் இல்லை, இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயமும் இருக்குது, வேறு யாராவது தங்கியிருந்து இதே மாதிரி தங்க சுரங்கத்தை தோன்றாங்களா, நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறார். தேடினா யாரும் இல்லை, ஆனால் கல் நகருது. கன்ஃபார்மாக இது வேறு ஏதோ ஒரு மேட்ரு அப்படின்னு நினச்சி பயந்து தெரிச்சு ஓடி வர்றார். இவர் சொன்ன இந்த செய்தி அங்கே இருந்த பலருக்கு செவி வழியாக போய் சேருது. அவங்களும் வந்து வந்து பார்க்குறாங்க, ஆமாயா கல் நகருது அப்படின்னு அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இதை சுற்றி மறுபடியும் அமானுஷ்யம், பேய், சாத்தான் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாக ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே ஏலியன்ஸ் தியரி அப்படிங்கிறது அமெரிக்கா முழுக்க பரவிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் இந்த நகரும் கற்களையும் ஏலியன்ஸோட முடிச்சு போட்டாங்க. ஏலியன்ஸ் தான் இந்த கற்களை நகர்த்துறாங்க. ஒவ்வொரு முறையும் அவங்க ஸ்பேஸ் கிராஃப்டில் வந்து இந்த இடத்துல தான் லேண்ட் ஆகுறாங்க. அப்படி லேண்ட் ஆகும்போது அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் இருந்து வரக்கூடிய அதிர்வுங்கிறது இந்த கற்களை நகர்த்துது. அதனால் ஏலியன்ஸ் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் போய் ஏலியன்ஸ் இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்காக இதை நகர்த்தி நகர்த்தி வச்சு நம்மளை மெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எர்த்தை அப்படின்னு சொல்லியும் ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. அதுக்கப்புறமா சூனியக்காரிகள் இந்த பகுதியில் நிறையா இருக்காங்க, அவங்க வசியம் வச்சு தான் அந்த கற்கள் நகர்ந்து வருது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த கற்கள் எவ்வளோ தூரம் அப்படி நகருது, இந்த அளவுக்கு இவங்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு எவ்வளோ தூரம் தான் நகருதுன்னு பார்த்தா பல அடி தூரம் இது நகருது. ஒரு சில கற்கள்லாம் இரநூறு அடி முந்நூறு அடி தாண்டிலாம் ட்ராவல் பண்ணுது. அவ்வளோ வெயிட்டில் இருக்கக்கூடிய கல் யாருடைய உதவியும் இல்லாமல் எப்படி இவ்வளோ தூரம் நகர்ந்து போயிட்டுருக்கு, யாராவது நைட்டு வந்து ஒரு வேளை தள்ளுறாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டில் நைட்டெல்லாம் உட்காந்து முழிச்சிருந்துலாம் கூட கவனித்து பார்த்துருந்துருக்காங்க ஒரு சில பேர்லாம். ஆனால் அப்படியும் எதுவுமே நடக்கலை. ஸோ இது ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக உருவாக ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தான் இதை சயின்டிஃபிக்கலாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. என்ன காரணத்தினால இந்த கற்கள் நகரலாம், இந்த அமானுஷம்லாம் என் சுத்த ஹம்பக்கு, ஸோ ப்ராக்டிக்கலாக சயின்டிஃபிக்கலாக ஏதாவது ஒரு வழி இதுக்கு இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ரெண்டு ஜியாலஜிஸ்ட் ஜிம் மெக்காலிஸ்டர் அப்புறம் ஆலன் ஆக்னோ, இவங்க ரெண்டு பேரும் இந்த கற்கள் எப்படி நகர்ந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு தியரியை முன்வைக்கிறாங்க. இந்த பாலைவன பகுதியில் ஒரு பெரும் காற்று அப்படிங்கிறது அடிக்குது. அந்த காற்றினுடைய வேகத்தினாலையும் பலத்தாலையும் தான் இந்த கற்கள் நகருது அப்படிங்கிற ஒரு தியரியை முன் வச்சாங்க. இந்த தியரி உண்மையா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏரிக்கரை ஓரமாக இதே மாதிரி மண்ணை கொட்டி ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு செட்டப்பை உருவாக்கிட்டு ஒரு பிளேனுடைய ப்ரொப்பலரை பயன்படுத்தி ஒரு பயங்கரமான காற்றை உருவாக்குறாங்க. அந்த காற்றுனால கற்கள் நகருதா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. ஒரு இன்ச்சு கூட பெருசாக நகரலை. இது பாசிபிலிட்டியாக இருக்காதோ அப்படிங்கிற ஒரு டவுட்டுங்கிறது அவங்களுக்கு வருது. ஆனாலும் இதே தியரியை தொடர்ந்து பல பேர் வந்து முன்வைக்கிறாங்க. காற்றுனால தான் கல் நகர்ந்திருக்கும், ஏன்னா அந்த மண் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அதனால் நகர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அதை ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ண முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ராபர்ட் ஷார்ப் அப்புறம் ட்வைட் கேரி அப்படிங்கிற ரெண்டு பேர் இந்த பகுதிக்கு வந்து இங்கே இருந்து ஒரு முப்பது கல்லை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த முப்பது கல்லை டெய்லி உட்காந்து மினிட் பை மினிட்டாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த கல் என்ன சைஸில் இருக்குது, என்ன டைமென்ஷனில் இருக்குது, எவ்வளோ தூரம் அது நகருது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நோட் பண்ணுறாங்க. அப்படி அவங்க செஞ்ச அந்த ஆராய்ச்சியில் தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, ஒரு சில கல்லெல்லாம் இரநூறு அடி முந்நூறு அடிலாம் கூட தாண்டி போகுது அப்படின்னு அந்த டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு கிடைக்குது. அவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, ஒரு சில கல்லெல்லாம் நூறு கிலோவுக்கு மேலே இருக்குது, அதனால் காற்றால் இந்த கற்களை தள்ளுவதற்கு வாய்ப்புங்கிறது இல்லை. அப்போ வேறு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். இந்த பகுதியில் வின்டர் டைமில் பனிப்பொழிவுங்கிறது இருக்குது, அது இந்த மணல் பரப்பை கொஞ்சம் ஐசியாக மாற்றுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த ஐசி ஸ்லோப்பில் இந்த கற்கள் நகர்ந்து போயிடுது. அப்படி நகர்ந்து போகிறதுனால தான் நமக்கு அதுக்கப்புறமா இந்த கற்கள் நகர்ந்த மாதிரியான ஃபீலுங்கிறது கிடைக்குது அப்படிங்கிற தியரியை முன் வச்சாங்க. ஆனால் இந்த பாலைவனத்தில் இந்த அளவுக்கு பாரமான கற்கள் நகர்ந்து போகிற அளவுக்கு அந்த பாலைவனமே ஃப்ரீஸ் ஆகுமா, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிற கேள்விங்கிறது முதல்ல வந்துச்சு. சரிப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரியே ஃப்ரீஸ் ஆனதில் தான் இந்த பாறைகள் நகருது அப்படின்னா மணலில் எப்படி அதுக்கான ட்ராக்கு தெரியுது? ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அது நகர்ந்து போகுமே தவிர ட்ராக்கு தெரியாதுல்ல. அப்போ ட்ராக்கு தெரியுதுன்னா இது மணலில் தான் நகருது, இது வந்து ஃப்ரீஸ் ஆகலாம் நகரல அப்படின்னு அந்த தியரியும் காலி பண்ணிட்டாங்க. இது சயின்டிஃபிக்கலாக பாசிபிலிட்டியே இல்லைங்க, கண்டிப்பாக அமானுஷந்தான், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அமானுஷத்தை நம்புகிறவங்க வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க.
இல்லை இல்லை இது ஏலியன்ஸோட வேலைப்பா, கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு ஏலியன்ஸ் தியரியை பேசுகிறவங்க பேச ஆரம்பித்தாங்க. ஸோ எந்த விதத்துலையுமே இதை சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ண முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தாங்க சயின்டிஸ்ட். அப்போ தான் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் இந்த சீனுக்குள்ளே ரால்ஃப் லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வர்றார். இவர் நாசாவோட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர். டெத் வேலைக்கு பக்கத்தில் சின்ன சின்னதாக வெதர் ஸ்டேஷன்ஸை உருவாக்கக்கூடிய வேலையை அவர் செய்ய ஆரம்பித்தார். இந்த வெதர் ஸ்டேஷன்ஸ் மூலமாக துல்லியமாக வானிலையை கணிக்கணும் அப்படிங்கிறதான் இவருடைய ப்ராஜெக்டுடைய திட்டம். இவர் இந்த ப்ராஜெக்டில் இருந்த சமயத்தில் தான் டெத் வேலி பக்கத்தில் இப்படி ஒரு கல்லுங்க நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி அவருக்கு தெரிய வருது. அப்படியா, இப்படிலாம் கற்கள் நகருதா, என்னன்னு போய் பார்ப்போம், அந்த மிஸ்ட்ரியை நான் சால்வ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக அந்த பகுதிக்கு அவர் கிளம்பி போகிறார். போனால் இந்த கற்கள் நகரதை அவரும் பார்க்குறாரு. இந்த கற்கள் எப்படி நகருது, இதற்கான பாசிபிலிட்டி என்ன அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே அவர் இறங்குறார். அப்போது இந்த கற்கள் மேலே சின்னதாக ஒரு லேயர் ஆஃப் பனி இருக்குது, ஐஸுங்கிறது இருக்குது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த பனி படர்ந்த அந்த லேயர் தான் அந்த கற்கள் நகரதுக்கான வாய்ப்பை உருவாக்குது அப்படின்னு டிசைட் பண்ணுறார். இந்த தியரி உண்மையா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ரால்ஃபும் அவருடைய டீமும் டிசைட் பண்ணுறாங்க. இதுக்காக ஒரு சின்ன கல் எடுக்கிறாங்க. அந்த சின்ன கல்லை ஒரு தண்ணிக்குள்ளே வைக்கிறாங்க. அந்த தண்ணிக்குள்ளே அந்த கல் முழுசாக மூழ்காத மாதிரியான ஒரு செட்டப்பில் ரெடி பண்ணுறாங்க. அதாவது பாதி மூழ்கி இருக்குது, மீதி மூழ்கலை. அதை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஃப்ரீஸ் பண்ண உடனே அது மேலே ஒரு லேயர் அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. அப்படி ஃப்ரீஸ் ஆன அந்த கல்லை எடுத்து ஃப்ரீஸ் ஆகாத அதோடைய பாட்டம் சைடை வந்து மண்ணில் படுற மாதிரி வச்சு ஜென்டிலாக ஊதும்போது அந்த கல்லை அழகாக நகர்ந்து மணலில் ஒரு ட்ரெயில், ஒரு ட்ராக் அப்படிங்கிறத உருவாக்குது. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறமா இவங்களுடைய தியரிங்கிறது கன்ஃபார்மாக பாசிபிலிட்டி தான், அதனால தான் இந்த கற்கள் இப்படி நகருது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. ரால்ஃப் அண்ட் டீம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் முன் வச்ச அந்த தியரி ப்ராக்டிக்கலாக நடக்குதா, அதுதான் சயின்டிஃபிக்கலான காரணமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இன்னொரு டீம் கிளம்பிறங்குறாங்க. ரிச்சர்ட் அண்ட் ஜேம்ஸ் நோரிஸுங்கிற ரெண்டு சயின்டிஸ்டுடைய டீம் இந்த பகுதிக்கு வராங்க. அங்கே ஒரு பதினஞ்சு கல்லை சூஸ் பண்ணுறாங்க. அந்த பதினஞ்சு கல் மேலே ஜிபிஎஸ் யூனிட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது போக வானிலையை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான செட்டப்பையும் அங்கே ரெடி பண்ணுறாங்க. ரால்ஃப் சொன்ன மாதிரியே இந்த பாறைகள் மேலே ஒரு சின்ன ஐஸ் லேயருங்கிறது உருவாகுதா, அதை உருவாக்குறதுக்கான சூழலுங்கிறது இங்கே இருக்குதா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் செட்டப் பண்ணுறாங்க. அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது ஒரு பத்து வருஷம். இந்த செட்டப்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு பத்து வருஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம், பத்து வருஷத்தில் இது மாதிரி எதாவது நடந்ததுன்னா ரால்ஃப் சொன்ன தியரிங்கிறது சரி அப்படிங்கிற முடிவுக்கு வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு லக்குங்கிறது ரொம்ப சாதகமாக இருந்துச்சு.
மூணே வருஷத்தில் அவங்க எதிர்பார்த்த மாதிரியான வானிலை மாற்றம் அப்படிங்கிறது அங்கே நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு வின்டர் டைமில் அந்த பகுதியில் நல்லாவே குளிர்காற்று அப்படிங்கிறது அடிச்சிருக்கு. அந்த குளிர்காற்றின் மூலமாக இந்த மணல் லேயர் இருக்கு இல்லையா, இதில் ஒரு செவன் சென்டிமீட்டர் அளவுக்கான ஒரு ஐஸ் ஃப்ரீஸ் ஆகிருக்கு. அப்படி அந்த மணல் பரப்பில் மட்டும் ஐஸ் ஃப்ரீஸ் ஆகலை, இந்த பாறைகள்லையும் ரொம்ப தின் லேயரான ஐஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா வெயில் வந்தப்போ இந்த மணலில் இருந்த அந்த ஐஸுங்கிறது டீஃப்ரீஸ் ஆகி அந்த மணலை ரொம்பவே சாஃப்டாக மாற்றிருக்கு. அதுக்கப்புறமா வேகமான காற்றுங்கிறது அந்த பகுதியில் அடிக்கும்போது இந்த பாறைகள் மேலே படர்ந்திருந்த அந்த ஐஸ் லேயருங்கிறது அழகாக இந்த கற்களை நகர்த்திருக்கு. அப்படி இந்த கற்கள் இந்த காரணங்களால் நகர்ந்து ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரியான ஒரு ட்ராக்கையும் அந்த மணலில் உருவாக்கியிருக்கு. இது எல்லாத்தையுமே ஜிபிஎஸ் யூனிட்ஸ் மூலமாகவும் அவங்க ஏற்கனவே பண்ணியிருந்த செட்டப்ஸ் மூலமாகவும் விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா இந்த மிஸ்ட்ரியை நம்ம சால்வ் பண்ணிட்டோம், இதனால தான் இந்த கற்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தியரட்டிக்கலாக சயின்டிஃபிக்கலாக அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. ஆனால் சயின்டிஸ்ட்லாம் இவ்வளோ தூரம் அதை வந்து கிளியர் பண்ணிட்டாலும் இன்றைக்கும் வந்து அட இதெல்லாம் சுத்த அம்பக்குங்க, அம்மா இவங்க பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க, உண்மையிலேயே இது நடக்கிறதுக்கு காரணம் பேய் தான், இல்லை இது நடக்கிறதுக்கு காரணம் ஏலியன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஏன் அதெல்லாம் சொன்னாங்கன்னா, மூணு வருஷம் இவங்க வெயிட் பண்ணி தான் இது நடந்திருக்கு. ஆனால் இது டெய்லி நகர்ந்துக்கிட்டு இருக்குங்க, வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. What is this? அப்போ இது கண்டிப்பாக இது அமானுஷம் தானே அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது அமானுஷமான மேட்ரா இல்லை உண்மையிலே இது அறிவியல் பூர்வமான மேட்ரா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகே பிக் பாஸ், இந்த மிஸ்டீரியஸான இந்த செயிலிங் ராக்கை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.